ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
அன்புக்குரியவர்களே, புனித வாரத்தில் இருக்கின்ற நமக்கு ரொம்ப அழகாக ஆண்டவருடைய மரணத்தை சந்திப்பதற்கு முன்பாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் வாசிக்க கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். அதுவே ஒரு பெரிய தியானமாக நமக்கு சிந்தனையாக அமைகிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, எப்படி நடக்கிறது, இயேசு எப்படி தன்னை முழு நிலையில் தயாரிக்கிறார், பெரிய அந்த சிலுவை துன்பத்தை மரணத்தை எப்படி அவர் தன்னை தயார் செய்கிறார் என்பதெல்லாம் அழகாக சொல்லித்தரக்கூடிய பாடங்களாக அமைவது தான் இந்த நாட்களில் வரக்கூடிய நற்செய்தி பகுதி. கூர்மையாகவும் கேட்போம், அதையே நாம் அசை போடுவோம். இயேசுவின் பாடுகளோடு நாம் வாழ்வின் பாடுகளை பயணம் செய்வோம். மெஜன்சியோ என்கின்ற ஒரு கொடுங்கோல் மன்னன் இருந்தான். அந்த மன்னன் மரண தண்டனை விதிக்கின்ற அந்த விதிமுறை என்பது சற்று வித்தியாசமானது. மிகப்பெரிய தவறு செய்துவிட்டால் மரண தண்டனை பெறக்கூடிய கைதிகளுக்கு அவன் தரக்கூடிய தண்டனை முற்றிலும் வித்தியாசமானது. எப்படி என்றால், மரண தண்டனை பெற்ற அந்த நபரை எப்படி அவர் கொல்லுவார் என்றால், அதாவது ஏற்கனவே இறந்து போன செத்த பிணத்தோடு உயிரோடு இருக்கக்கூடிய அந்த மரண தண்டனை பெற்ற கைதியினுடைய பிணத்தை கட்டுவார். அதாவது உயிரோடு இருப்பவர் என்றால், செத்தவர் இவர் என்றால் இப்படியே இறுக்கி முகம் பார்த்து கால்கள் ஒட்டி கட்டி விடுவார். பிறகு கட்டி அந்த நபரை காட்டுக்குள்ளாக தூக்கி போடுவார். என்ன நடக்கும்? துர்நாற்றம் தாங்க முடியாமல், அந்த செத்த பிணத்திலிருந்து வருகிற துர்நாற்றம் தாங்க முடியாமல் அந்த மனிதன் துடிதுடித்து இறந்து போவான். இப்படியெல்லாம் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், யூதாஸ் இஸ்காரியோத்துடைய கதாபாத்திரம் ஆரம்பிக்கின்ற இந்த நாட்களில் யூதாஸ் இஸ்காரியோத் தன்னுடைய உள்ளத்தில் துர்நாற்றத்தால் இருக்கிறார், அழுக்கால் நிரப்பப்படுகிறார், நம்பிக்கை துரோகத்தால் நிரப்பப்படுகிறார். அதனால தான் இயேசுடைய அப்பத்துண்டு கொடுக்கப்பட்ட பொழுது கூட அது அவனுக்கு வேலையும் செய்யவில்லை, செயலாற்றும் புரியவில்லை. நாம் கூட ஒருவேளை பாவத்தோடு பலவீனத்தோடு இயேசுவின் நற்கருணையில் நாம் பங்கெடுத்தோம் என்றால் நற்கருணையில் இயேசுனுடைய செயல்பாடு செயலற்றதாக போகும். முன் பின் நன்றாக தயாரிப்பு இல்லாமல் அல்லது நல்லதொரு மனநிலையில் நாம் இல்லாமல் இயேசுவை உட்கொள்கின்ற பொழுது நிச்சயமாக ஆண்டவருடைய செயல்பாடு இல்லாமல் போகும். இது ஒரு அழகான விஷயம். ஆகையால் நம்முடைய உள்ளம் எப்பொழுதும் இயேசு வாழ்கின்ற இல்லமாக வைத்திருப்பது மிகப்பெரிய சவால். அதற்குரிய சிந்தனை ஒன்று. இரண்டாவதாக, இயேசு தன்னுடைய இன்றைய நாளுடைய நற்செய்தியில் பார்த்தோம் என்றால், தன்னுடன் உடன் இருந்தவர்கள் செய்ய போகின்ற தவறை முன்னறிவிக்கின்றார். இரண்டு சீடர்கள் செய்ய போகின்ற தவறை முன்னறிவிக்கின்றார். முதல் யூதாஸ் இல்லையா, யூதாஸ் காட்டி கொடுக்க போகிறான் என்று சொல்லுகிறார். இரண்டாவது ராயப்பர் தன்னை மறுதலிக்கப் போகிறார் என்றும் சொல்லுகிறார். இந்த ரெண்டு பேருடைய தவறும் அதனுடைய கணத்தை பொறுத்து ஒன்றுதான். எங்கே வேறுபடுகிறது என்றால், அதாவது யூதாஸ் இஸ்காரியோத் திட்டமிட்டு தவறு செய்கிறான். It's a planned one. என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று it's a full knowledge, with full knowledge is planned and committing the sin. ரெண்டாவது ராயப்பர் எப்படி என்றால் சூழ்நிலையால் தள்ளப்படுகிறது. Situation makes to commit a sin. ஆகையால் சூழ்நிலை தள்ளப்படுகிறார், அந்த சூழ்நிலை நிமித்தமாக தவறு செய்கிறார். இதில் என்னன்னா ரெண்டு பேரும் ஒரே இதுதான். ஆனால் நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தோம் என்றால் சில நேரங்கள் தவறுகளோ பாவங்களோ பலவீனங்களோ திட்டமிட்டு செய்வோம், தெரிந்தே செய்வோம். அதிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு வாய்ப்பு தான் புனித வாரம், இயேசுடைய பாடுகள். இல்லை சூழ்நிலை நிமித்தமாக தெரியாமல் தவறு செய்வோம், அதிலிருந்தும் வெளிவருவதற்கான வாய்ப்பும் தான் அழகான இந்த புனித வாரம். ஆக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு பாருங்க ரெண்டு பேரையும் கூட வைத்திருக்கிறார். ரெண்டு பேரும் அவரை தவறு செய்கிறார்கள், ரெண்டு பேரும் கூட வைத்து, அதான் அன்பு. அதனால சொல்வேன், காட்டி கொடுத்தவனையும் தட்டி கொடுத்ததுதான் இயேசுவின் அன்பு. மனதார மறுதளித்தவரையும் மன்னித்து தலைவராக்கியதுதான் இயேசுவின் அன்பு. ஆக இந்த நாட்கள் நமக்கு கண் முன்பாக வர வேண்டியது இயேசுவின் அன்பு தான். அவருடைய சிலுவை, மரணம், பாடுகள் இயேசுவின் அன்பு தான். ஆக இயேசுவின் அன்பை நாள்தோறும் கொண்டாடுவோம். தெரிந்தும் தெரியாமலும் செய்கின்ற நம்முடைய தவறுகளிலிருந்து வெளிவர வாய்ப்பை நாம் தேடுவோம். நம்முடைய உள்ளம் இயேசு வாழ்கின்ற இல்லமாக மாறட்டும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.